அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு நானூறு அடி தூரத்தில் ஒரு எழுபது சென்ட் பார்க்குறோங்க. அருமையான லொக்கேஷனில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வருங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வர வேண்டியது இருக்குங்க. கொங்கல் நகரங்கிற ஏரியாவில் ஊரை தொட்ட மாதிரியே இந்த லேண்டு வந்துடுதுங்க. மெயின் ரோட்லேருந்து நானூறு அடிங்க. இந்த வேன் போகிறது தான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நானூறு அடியில் கிழக்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு சைடு தார் ரோடு வந்துருங்க. லேண்டுக்கு வடக்கு சைடு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு வந்துருங்க. பக்கத்துல எல்லாம் சைட்டுங்க, வீடு ஆகிட்டு இருக்குதுங்க. இது ஊருங்க. ஊரை தொட்ட மாதிரியே இந்த லேண்டு வந்துருங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. ஒரு சின்ன இது சைட் பிரிக்கிற மாதிரி இருந்தாலும் சைட் பிரித்தாலும் உடனே விற்று போயிருங்க. அந்த மாதிரி லேண்டுங்க இது. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நல்ல அருமையான பூமிங்க. சுற்றியுமே பென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன பட்ஜெட்டில் ஒரு சைட் போட்டு சேல் பண்ணுறதுக்கு அருமையான இடம்ங்க இந்த இடம். பொள்ளாச்சியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. நம்ம பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நானூறு அடி தான் வருங்க இந்த லேண்டுக்கு. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குதுங்க. ஊரை தோட்டம் மாதிரியே வந்துடுங்க. ஒரு இருபத்தஞ்சு அடியிலேயே ஊர் வந்துடுங்க. நல்லா ரோட் பேஸ்லேயே கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.